குர்ஆன்ல என்ன எழுதப்பட்டிருக்குன்னா, இவன் பெரிய பில்டிங்கை கட்டி தேவனை சண்டை கூப்பிட்டானாமா. வானத்தை தன்னுடைய போர் வீரர்லாம் கூப்பிட்டு வந்து வானத்தை நோக்கி வில் விட்டு, வா ரெண்டு பேர் சண்டை போடலாம், எங்கள் தாத்தா பாட்டியை ஏதேன் தோட்டத்துல நீ அனுப்பி விட்ட, இப்போ ரெண்டு பேர் சண்டை போடலாம் வா அப்படின்னு சொல்லி வில்ல விட்டுட்டே இருந்தானாமா. தேவன் மேலேருந்து ஒரு கொசு கூட்டத்தை அனுப்பி இவன் மூக்குக்குள்ள கொசு போக வச்சு அந்த கொசு உள்ள போய் ரொம்ப நாளா வாழ்ந்துட்டே இருந்துச்சாமா. குர்ஆன்ல அப்படி எழுதியிருக்குது. அந்த கொசு உள்ள போய் எப்பப்பெல்லாம் தனக்கு ரத்தம் வேணுமோ அவன் மண்டையிலேருந்து ரத்தத்தை குடிச்சிட்டே இருந்துச்சாமா. இவனுக்கு ரத்தம் குடிக்கும் போதெல்லாம் ஒரே வலி. அதனால பக்கத்துல இருக்கிற சே சேவகனை எனக்கு ரொம்ப வலிக்குது அப்படின்னு சொல்லி கம்பெடுத்து அடிக்க சொல்லுவானாமா. இது குர்ஆன்ல எழுதப்பட்டதை அப்படியே சொல்றேன். கம்பெடுத்து அடிக்க சொல்லும் பொழுது அடிக்கும் போது அந்த கொசு ரத்தத்தை குடிக்கிறதை ஸ்டாப் பண்ணிருமாமா. இந்த சேவகன் எப்ப பார்த்தாலும் இவர் என்னை அடிக்க சொல்லிட்டே இருக்காருன்னு சொல்லி இந்த கொசுவை அடிச்சு கொண்டலான்னு ஒரே அடி அடிச்சான் பாருங்க, அப்படியே ராஜா செத்துட்டாரு. அப்படி இந்த Nimrod செத்துட்டாங்க அப்படின்னு குர்ஆன்ல எழுதி வச்சிருக்கிறாங்க. தேவனை சண்டைக்கு கூப்பிட்ட இவனை தேவன் என்ன பண்ணிட்டாருன்னா கொசுவை வச்சே கதையை முடிச்சிட்டாரு அப்படின்னு குர்ஆன்ல எழுதப்பட்டிருக்கு.